அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்கெல்லாம் எப்படா இந்த வீடியோ நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்கன்னு கூட சொல்லலாம். நேற்றே ஒரு சகோதரி வந்து என்னிடம் ஏன் வந்து நீங்கள் இன்னும் வீடியோ போடாமல் இருக்கிறீங்க, நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. வீடியோ வந்து நான் எப்போவோ ரெடி பண்ணிட்டேங்க. ஆனால் சின்ன சின்ன ஒரு வேலைகளால் என்னால் வந்துட்டு எடிட் பண்ண முடியல. அதனால் வந்துட்டு டிலே ஆகிடுச்சு. என்னை மன்னிச்சுக்கோங்க. பரவாயில்ல, இப்போவும் ஒன்றும் டைம் கெட்டு போகலை. நீங்கள் இந்த நாள்லேருந்து கூட பயன்படுத்திக்கலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, எதை பற்றியது இந்த பதிவு அப்படின்னு வந்து பார்த்தலாம். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், மாதம் மாதம் மணி மந்த்ரா அப்படிங்கிறத ஒன்றை வந்து கொடுப்பேங்க. அதை அந்த மாதம் முழுவதும் யூஸ் பண்ணுவதன் மூலமாக அந்த மாதம் முழுக்க நமக்கு பண வரவில் எந்த ஒரு தடைகளும் வந்து வராதுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு தேதிக்குள்ளாரையே வாங்கின சம்பளமெல்லாம் காலியாயிட்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. ஆனால் இந்த மணி மந்த்ராவை யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து வராது. ஏதாவது ஒரு வகையிலேருந்து திடீர் பணவரவும் அதிர்ஷ்டமும் வந்து ஏற்படும். இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கு, ப்ரமோஷன் கிடைப்பதற்கு இது மாதிரியெல்லாம் கூட வாய்ப்பு வந்து அதிகம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் நமக்கு பணவரவு வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் கட்டாயம் பணம் வந்து தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இயற்கையாகவே ஒரு சில வார்த்தைகளுக்கு வந்துட்டு சக்தி வந்து உண்டு. அதை தான் வந்துட்டு நம்ம சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். சுவிட்ச் போட்ட மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போது இந்த மணி மந்த்ராவை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் உங்களுடைய கேலண்டரில் இப்போ ஏப்ரல் அப்படிங்கிற பேஜ் வந்து திருப்பி வச்சுருப்பீங்க இல்லையா, அங்கே வந்து க்ளீனான ஒரு இடத்துல, அதாவது நல்ல பியூரான ஒயிட்டாக பிளேஸ் இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் எழுதி வைக்கலாம். இதில் எழுதுவதற்கு நீங்கள் க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் பயன்படுத்துறது சிறப்பு. ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது பண வசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நிறம். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் இதை வந்து எழுதி வைங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு சீட்டில், அதுவும் பார்த்திங்கன்னா கோடு இல்லாத அன்ரூல்டு ஷீட்டாக இருக்கணும். அதில் வந்து இந்த மணி மந்த்ராவை எழுதி உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். கணவருடைய பர்ஸ்லேயும் வந்துட்டு வச்சுக்கலாம். அடுத்து இந்த மணி மந்த்ராவை தினந்தோறுமே நீங்கள் காலையில் எழுந்த உடனேயும் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்துட்டு சொல்லலாம். அடுத்தது இதே மந்த்ராவை உங்களுடைய உடம்பனுடைய இடதுபுறம், அதாவது இடது கையில் இடது காலில் எங்கேயாவது தினந்தோறுமே எழுதி வச்சுக்கலாம். அடுத்தது இதை வந்து நீங்கள் வீட்டில் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டி வைக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு டிவி பார்க்குறீங்கும் போது அந்த டிவிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த செவுற்றில் இதை வந்து ஒட்டி வைக்கலாம். கண்ணாடி பார்க்குறீங்க அப்படிங்கும்போது கண்ணாடி கிட்ட இது ஒட்டி வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். எங்கே நம்ம பார்வை வந்து அதிகமாக படுமோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதை எழுதி ஒட்டி வைக்கிறது சிறப்பு.
மொத்தத்தில் இந்த பவர்ஃபுல்லான மணி மந்திராவை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்துட்டு பார்க்கணும், சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஏப்ரல் நாலு தேதி ஆயிடுச்சு. நீங்கள் நாளைக்கு காலையில் தூங்கி எழுந்ததும் கூட உங்களுடைய கையை, அதாவது உள்ளங்கையை பார்த்த மாதிரி இந்த மணி மந்த்ராவை சொல்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சரி, இந்த மாதத்திற்குண்டான மந்த்ரா என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். April gain money rain, April gain money rain, April gain money rain. இதுதான் இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்ட்ஸை நான் மேலே சொன்ன அந்த முறையில் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுக்க பண வரவில் வந்து எந்த தடைகளுமே இருக்காது. இப்போது இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் கூட அது பாட்டுக்கு வீடியோ போகட்டும், நீங்கள் கீழே வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த சுவிட்ச் வேர்டை கமெண்ட்டில் வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். இன்றைக்கே கூட ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இப்போது கூட கமெண்ட்டில் வந்துட்டு இந்த ஏப்ரல் கெயின் மணி ரெயின் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுக்க இதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதத்தில் வர அபரிமிதமான பண வரவை பார்த்து நீங்களே மாதம் மாதம் என்கிட்ட இந்த மாதிரி மந்திரம் சொல்லுங்கள், நாங்கள் ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கனாவோ அல்லது மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும் அப்படின்னு நினச்சிங்கனாவோ உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.